அமெரிக்கா அதிபர் தேர்தல், கமலா ஹாரிஸுக்கு ரஷ்ய அதிபர் புதின் ஆதரவு அளிக்கிறாரா, என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸுக்கு ரஷ்ய அதிபர் புதின் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இதற்கு காரணம் அமெரிக்கா அதிபர் ஜோ பைடன் எச்சரிச்சாரு ரீசெண்டா, அதுதான் இதுக்கு காரணமா அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டு இருக்கு. அமெரிக்காவினுடைய புதிய அதிபரை தேர்வு செய்யும் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ட்ரம்பும் அவரை எதிர்த்து ஜனநாயக கட்சி வேட்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸும் களம் காண்கிறார்கள். இவர்களிடையே அதிபர் போட்டிக்கான பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த நாட்டு நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புல கமலா ஹாரிஸ் அதிபராவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுது. இதனால trump தன்னுடைய பிரச்சார யுக்திகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து கமலா ஹாரிஸை பிரச்சாரத்தின் போது trump கடுமையா விமர்சிச்சும் பேசியிருந்தாரு. இதற்கு நடுவுல தான் சிகாகோவில் ஜனநாயக கட்சி சார்பில் பிரம்மாண்ட மாநாடு நடந்துச்சு. இதில் kamala harris அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் அதிபர் ஒபாமா மற்றும் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் ஆகியோரும் அமெரிக்க வேட்பாளர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையடுத்து கமலா ஹாரிஸுக்கு வெற்றி வாய்ப்பு மேலும் அதிகரித்திருக்கு. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் தேர்தலை சீர்குலைக்க சில நாடுகள் சைபர் தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதற்கிடையே இரண்டு நாட்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ரஷ்ய அதிபர் புதினை எச்சரிச்சிருந்தாரு. அதாவது அமெரிக்க தேர்தல் முடிவுகள்ல குழப்பத்தை ஏற்படுத்த russia ரகசிய வேலையில ஈடுபடுவதா குற்றம் சாட்டியிருந்தார். இதனால் அமெரிக்கா மற்றும் russia இடையே மீண்டும் மோதல் போக்கு ஏற்படும் நிலை உருவாகி இந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸுக்கு russia முழு ஆதரவு அளிக்கும் அப்படின்னு அதிரடியா அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக புதின் தரப்பில் கூறுகையில், அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடனுக்கு தான் எங்களுடைய ஆதரவு. ஆனா அவர் அதிபர் வேட்பாளர் கிடையாது அப்படிங்கிறதுனால அவருடைய ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸுக்கு எங்களுடைய முழு ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. russia போன்ற சக்தி வாய்ந்த நாடு அமெரிக்க அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அளித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.